Tamil Cinema வின் பிரபல சண்டை பயிற்சி இயக்குனரான அனலரசு முதல் முறையாக டைரக்ட் பண்ணியிருக்கக்கூடிய திரைப்படம் தான் Phoenix. இந்த திரைப்படத்தில் நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியினுடைய மகனான surya சேதுபதி ஹீரோவாக அறிமுகமாகியிருக்காரு. இந்த திரைப்படம் சமீபத்தில் தியேட்டர்ஸில் வெளியாகி இருக்கு. இந்த Phoenix வீழான் அப்படின்ற திரைப்படம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல படத்தினுடைய கதை. எம்எல்ஏ கரிகாலன், அதாவது சம்பத்ராஜை பட்ட பகலில் கொடூரமாக கொலை பண்ணுறாரு பதின் பருவ இளைஞனான surya, அதாவது நம்ம படத்தினுடைய ஹீரோவான surya சேதுபதி. இந்த கொலைக்கான காரணம் என்ன, இதனால் வரக்கூடிய எதிர்வினைகளை சூர்யாவால் சமாளிக்க முடிஞ்சதா அப்படின்றதே Phoenix வீடான் திரைப்படத்தினுடைய கதை. ஓகே, படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய நடிகர்கள் எப்படி நடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறிமுக நாயகன் surya சேதுபதி இளம் மிக்ஸ்ட் மார்ஷியல் ஆர்ட்ஸ், அதாவது MMA வீரராக படத்தில் அவர் வராரு. அந்த விளையாட்டுக்கு தேவையான உடற்தகுதியோட கதாபாத்திரத்திற்கு பொருத்தமாக இருக்காரு. ஆக்ஷன் காட்சிகளில் அவருடைய உடல்வாகு கை கொடுக்குது. இருந்தாலும் நடிப்பில் தன்னை நிரூபிக்க போதிய வாய்ப்புகள் அவருக்கு படத்தில் கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் உண்மையாகவே ஃபிசிக்கலாக அவர் கொடுத்திருக்க டிரான்ஸ்ஃபர்மேஷனையும் அர்ப்பணிப்பையும் பார்க்கும்போது உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்ல ஒர்க் அவுட்லாம் பண்ணி உடம்பு ரெடி பண்ணியிருக்காரு. சண்டை காட்சிகளையும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருந்தார். படத்தின் பெரும்பாலான காட்சிகளில் சீரியஸ் முகத்தோட அமைதியாகவே இருக்காரு அல்லது கோபமாக இருக்காரு. நான் சொன்ன மாதிரி பெரும்பாலான இடங்களில் அவருக்கு சண்டை போடுறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்கே தவிர அவர் நடிப்பை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இந்த படத்தில் அமையலை அப்படின்னு தான் சொல்லணும். படத்தினுடைய சில அழுத்தமான காட்சிகள் அவரது அண்ணன் கர்ணாவாக வரும் காக்கா முட்டை விக்னேஷ்கே கிடைச்சிருக்கு. MMA வீரராகவே வரும் அவர் தனக்கு கொடுத்த பணியை சரியாகவே செஞ்சிருக்காரு. அவருடைய காதலியாக வரக்கூடிய அபிநட்சத்ராவும் நடிப்பில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை கொடுத்திருக்காங்க. கொலை செய்யப்பட்ட எம்எல்ஏவின் பழிவாங்கும் மனைவியாக வரலட்சுமி சரத்குமார் ஏற்கனவே பல திரைப்படங்களை நம்ம பார்த்து பழகிய வில்லி கதாபாத்திரத்தில் வழக்கமான அதே நடிப்பையே கொடுத்திருக்காங்க. சொல்றதுக்கு புதுசாக எதுவும் இல்லை. துணை கதாபாத்திரங்களில் தேவதர்ஷினி, திலீபன், வேல்ராஜ், மூனார் ரமேஷ், ஆடுகளம் நரேன், ஹரிஷ் உத்தமன், அஜய் கோஷ், ஸ்ரீஜித் ரவி, முருகதாஸ் உள்ளிட்ட பல தெரிந்த முகங்கள் நடிச்சிருக்காங்க. இவங்களில் எதிர்க்கட்சியைச் சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏவாக வரக்கூடிய முத்துக்குமார் சம்பத்ராஜுக்கு குடைச்சல் கொடுக்கும் கதாபாத்திரத்தில் தன்னுடைய கலகலப்பான நடிப்பில் அவ்வப்போது நம்மளை சிரிக்க வைக்கிறாரு. தொழில்நுட்ப ரீதியாக, அதாவது டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ல இந்த திரைப்படம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒளிப்பதிவாளர் வேல்ராஜ், எடிட்டர் பிரவீன் KL, இசையமைப்பாளர் சாம் CS உள்ளிட்ட தொழில்நுட்ப கலைஞர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை ரொம்பவே நேர்த்தியாக செஞ்சிருக்காங்க. முக்கியமாக இந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் சண்டை பயிற்சியாளர் அனலரசு பல வருஷங்களா பல பெரிய ஹீரோக்கள் கூட பல திரைப்படங்களை ஒர்க் பண்ணவர் இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு ஸ்டென்ட்ஸ் ரொம்பவே நல்லா வடிவமைக்கப்பட்டிருக்கு அவர் இயக்குனர் அறிமுகமான இந்த முதல் திரைப்படத்தில். ஆனால் திரைக்கதையில் எந்த ஒரு பிடிப்பும் இல்லாமல் தொடர்ச்சியாக அடுத்தடுத்து வரக்கூடிய ஆக்ஷன் காட்சிகள் நம்மளுடைய பொறுமையை கண்டிப்பாக சோதிக்குது. முக்கியமாக மிக்ஸ்டு மார்ஷல் ஆர்ட்ஸ், அதாவது MMA சம்பந்தப்பட்ட அந்த சண்டை காட்சிகளும் இன்னும் சுவாரஸ்யமாக படமாக்கப்பட்டிருக்கலாம். கொலை செய்யப்பட்ட எம்எல்ஏவுக்கு ஒரு சுருக்கமான அறிமுகம் கொடுத்துட்டு படம் surya கைது செய்யப்படக்கூடிய காட்சியிலிருந்து தொடங்குது. அவர் யார் அப்படின்றதையும் கொலையின் பின்னணி என்ன அப்படின்றதையும் அறிமுக இயக்குனரும் சண்டை பயிற்சியாளருமான அனல் அரசு சொல்லாமலேயே கொலையின் பின்னணி என்ன அப்படின்றத சொல்லாம முதல் பாதி அப்படி நகர்த்தி கொண்டு போயிடுறாரு. இப்படி ரொம்பவே சுருக்கமான முதல் பாதி அடுத்தடுத்து வரக்கூடிய சண்டை காட்சிகளோட சீக்கிரமே படம் இடைவெளியை எட்டிருது. ஆனால் வழக்கமான பிளாஷ்பேக் காட்சிகளால் இரண்டாவது பாதியில படம் அப்படியே தொய்வடைஞ்சு விடுது. அடுத்தடுத்த சண்டை காட்சிகளை இணைப்பதற்காகவே எழுதப்பட்ட சம்பிரதாயமான திரைக்கதை படத்தின் மிகப்பெரிய மைனஸ் அப்படின்னு சொல்லலாம். சிறையில சூர்யாவை கொல்றதுக்காக அடுத்தடுத்து பலவிதமான ஆட்கள் அனுப்பப்படுறாங்க. இதுவே அடுத்தடுத்த சண்டை காட்சிகளாக விரிகிறதே தவிர சுவாரஸ்யம் கூட்டும் அம்சங்கள் திரைக்கதையில் சுத்தமாக இல்லை. படத்தின் அடிப்படையாக இருக்க வேண்டிய ஃபிளாஷ்பேக்கும் எளிதில் யூகிக்கக்கூடிய காட்சிகளால் நிரம்பியிருக்கு. முக்கிய பிரச்சனையான சிறார் குற்றங்களை மிக மேம்போக்காக அணுகியது படத்தினுடைய முக்கியமான சிக்கல்களில் ஒன்றா மாறியிருக்கு. கொலையினோட பின்னணி இதுதான் அப்படின்றது பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப வெளிப்படையாகவே தெரியுது. அப்படி இருக்க முதல் பாதியில் போலீஸாக வரக்கூடிய ஹரிஷ் உத்தமன் அப்படி அனைவர்கிட்டையும் போயிட்டு என்னதான் விசாரிச்சுட்டு இருக்காரு அப்படின்றது அவருக்கும் தெரியல, பார்த்துட்டு இருக்க நமக்கும் புரியல. இப்படி சில லாஜிக் கேள்விகளும் அங்கங்கே நின்றுட்டு தான் இருக்கு. மொத்தத்தில் இந்த Phoenix வீடான் திரைப்படம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரியான சில பல குறைகளால் போதாமைகளால் விறுவிறு ஆக்ஷன் பறவையாக உயர்ந்து பறந்திருக்க வேண்டிய Phoenix சலிப்பூட்டும் ஆக்ஷன் ரீல்ஸ் தொகுப்பாக ஒரு சின்ன குண்டுக்குள்ள முடங்கிடுற ஒரு பறவையாக மாறிடுது. படம் தியேட்டரில் போயிட்டு பார்க்குற அளவுக்கு ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு சண்டை படங்களுடைய ரசிகர் அப்படின்னா நீங்கள் போயிட்டு தாராளமாக இந்த படத்தை பார்க்கலாம். ஆனால் அப்படியுமே கூட ஒரு பிரச்சனை இருக்குது. ஆக்ஷன் படங்கள்லையுமே கூட அந்த ஆக்ஷன் காட்சிகளுக்கு தேவையான அந்த டெப்த்தை கூட்டுற மாதிரியான சீன்ஸ் அண்ட் ஸ்க்ரீன் பிளே இது ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்போ தான் அந்த சண்டை காட்சிகளில் வீரியம் இருக்கும், நம்மளால் கனெக்ட் பண்ணிக்க முடியும். அந்த வகையில் சண்டை காட்சிகள் ஓரளவு நல்லா வடிவமைக்கப்பட்டிருக்கே தவிர அந்த சண்டை காட்சிகள் வரக்கூடிய இடம் பெருசாக நம்ம கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இல்லை. அந்த வகையில் கண்டிப்பாக இந்த திரைப்படம் உங்களை ஒரு ஆக்ஷன் ரசிகராக இருந்தாலுமே டிசப்பாயிண்ட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஜென்ரல் ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படம் ஒரு பிலோ ஆவரேஜ் வாட்சாக தான் இருக்கும். ஏன்னா சண்டை காட்சிகள் அவங்களுக்கு எந்த அளவுக்கு கனெக்ட் ஆகும் அப்படின்றது தெரியாது. ஆனால் படத்தில் கதை திரைக்கதை அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்கு பெருசாக எதுவும் இல்லை அப்படின்றதுனால கண்டிப்பாக அவங்க தேட்டருக்கு போனாங்க அப்படின்னா டிசப்பாயிண்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. அடல்ட் கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா படத்தில் செக்ஷுவலாக அப்படி எதுவும் பெருசாக போர்ட்ரே பண்ணலை. ஆனால் ரத்தம் தெறிக்கக்கூடிய, வெட்டி எரியக்கூடிய, குத்தி கிழிக்கக்கூடிய ஏராளமான காட்சிகள் நிறையவே இருக்குது. ஸோ அதற்காகவே இந்த திரைப்படம் பெரியவங்க மட்டுமே பார்க்கக்கூடிய, குழந்தைகள் பார்ப்பதை தவிர்க்க வேண்டிய ஒரு திரைப்படமாக மாறிடுச்சு. மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியினுடைய மகன் surya சேதுபதி ஹீரோவா அறிமுகமாறார் அப்படின்றதுனால இந்த திரைப்படத்தின் மேல ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஸோ விஜய் சேதுபதியினுடைய ரசிகர்கள் பலரும் இந்த படத்தை ரொம்ப ஆர்வலாக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. surya சேதுபதி நான் சொன்ன மாதிரி உடம்பெல்லாம் பயங்கரமாக முறுக்கேற்றி ஒரு நல்ல டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுத்து படத்தில் சண்டை காட்சிகளை ஓரளவு மெனக்கிட்டு இருக்கார் அப்படின்னாலுமே கூட அவருடைய சிறந்த அறிமுக திரைப்படமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா இல்லை. கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய திரைப்படங்கள் அவர் ஒரு சிறந்த நடிகராக மக்கள் மத்தியில் பறைசாற்றும் அப்படின்னு நம்பலாம். நீங்கள் இந்த படத்தை பார்த்துட்டீங்க அப்படின்னா படத்தை பற்றி உங்களோட ரிவ்யூ என்ன அப்படின்றத, கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. Phoenix வீடான் திரைப்படத்தை பற்றின எந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது போய் பார்த்துட்டீங்க அப்படின்னா மறக்காம உடனே இப்போவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் மறக்காம டிங் நினைத்துருங்க.